அனைவருக்கும் வணக்கம். இந்த வாய்ப்பை நல்கிய காலச்சுவடு அறக்கட்டளைக்கும் இந்து கல்லூரிக்கும் என்னுடைய நன்றி. சுகுமாரனின் ஐம்பது ஆண்டு எழுத்து பயணத்திற்கு என்னுடைய அன்பும் வாழ்த்தும். அவருடைய மாணவனாக நன்றி சொல்லவும் இது ஒரு தகுந்த நேரம் என்று நினைக்கிறேன். பொதுவாக நான் வந்து பொக்கிஷங்களை அதிகமாக நம்புறதில்லை. நான் இன்னைக்கு மாநகராட்சியோட மக்காத குப்பைத்தொட்டியில் வந்து விழுகிற நிறையா விஷயங்கள் ஒரு காலத்தில் வந்து ஏதோ ஒரு வீட்டுக்குள்ளே பொக்கிஷமாக இருந்த விஷயந்தான் இன்றைக்கி காலையில் வந்து குப்பைத்தொட்டிக்குள்ளே விழுந்துடும். ஸோ அந்த பொக்கிஷங்களை பூட்டி பாதுகாக்கிறது பெருசு வேடிக்கையானதுன்னு நினைக்கிறேன். வேடிக்கையானதுன்னு நினைக்கிற ஆள் நான். ஆனால் நான் ரொம்ப பொக்கிஷமாக பாதுகாத்துட்டு இருக்கிற ஒரே ஒரு ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் அப்படி நான் ரொம்ப பொக்கிஷமாக பாதுகாத்துட்டு இருக்கேன். அது என்னுடைய பல பேரும் பார்த்துறாத என்னுடைய முதல் கவிதை தொகுப்புக்கு சுகுமாரன் எழுதிய ஒரு ஒரு கடிதம். அது ஒன்று தான் அது வரைக்கும் நான் பொக்கிஷம்னு நினச்சிட்டு பீரோக்குள்ளே வச்சு பூட்டி இருக்கிற ஒன்று. இன்னொன்று குறிப்பிட்ட இங்கே சுகுமாரன் நிறையா பேச மாட்டார் பேச மாட்டார் அப்படின்னு சொன்னாங்க. என்னுடைய அனுபவம் முற்றிலும் வேறானது. ஒரு முறை காந்திபுரத்தில் நானும் அவரும் மட்டும் ஒரு மூணு மணி நேரத்துக்கு மேலே இலக்கிய உரையாடல் நிகழ்த்தியிருக்கோம். அது ஒரு அரிய நிகழ்வுன்னு நினைக்கிறேன். மூன்றரை மணி நேரத்துக்கு நீண்ட ஒரு அரிய நிகழ்வு. நான் உலகத்தோட கண்ணில் மண்ணை தூவிட்டு போய் பார்த்த பதினோரு மணி காட்சி படம் உட்பட எல்லாத்தையும் அவர்கிட்ட பகிர்ந்துட்டேன். அவரும் அதற்கு எல்லா கேள்விக்கும் விடையளித்து ரொம்ப விரிவான உரையாடலை நிகழ்த்தினோம். அதாவது என்னிடமே நான் சொல்ல தயங்குகிற பல விஷயங்களையும் வந்து அந்த உரையாடல் மூலமாக அவர்கிட்ட பகிர்ந்துக்க முடிஞ்சது. அந்த உரையாடல் முடிஞ்சு நான் படி இறங்கி, அது கணபதி லாட்ஜ்னு ஒரு லாட்ஜ் காந்திபுரத்தில், அந்த நீண்ட உரையாடல் முடிஞ்சு நான் மேலே மாடியிலிருந்து கீழே இறங்கி வரும்போது ஒரு காளி மணம் ஒன்று இருந்தது. அந்த காளி மணத்துக்கும் இலக்கியத்திற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குதுன்னு நான் நம்புகிறேன். அது என்னுடைய பின்னாலான இலக்கிய பயணத்துக்கு பெரிதும் உத உதவியாக இருந்தது. பொதுவாக நான் வழக்கமாக வ நான் இலக்கியத்தை வந்த பாதை ரொம்ப வழக்கமாக வந்த பாதை. வைரமுத்து, மு மேத்தா அப்படி வாசித்த வந்த ஆள். இப்போ எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டது வந்து கவிதைக்கு பொய்யழகு அப்படிங்கிறது தான். ரொம்ப ரொமான்டிக்காக பார்க்குறக்கு சரியாகிற மாதிரியான தோன்றுகிற ஒரு ஒரு கோட் அது. சுகுமாரன் கிட்ட பேசி முடிச்சுட்டு வரும்போது இருந்த விஷயம் வந்து கவிதையோக்கான கவிதையோட பெரிய ஆபரணமே அதனுடைய உண்மைதான் அப்படிங்கிற தெளிவோடு நான் அங்கிருந்து வந்தேன். பலரும் வந்து கவிதை முன்னாடியே பேசினாங்க, பெருமாள்முருகன் கூட பேசினார், நாவலெல்லாம் பிரமாதமாக வாசிப்பாங்கன்னு அவங்களால கவிதையை வாசிக்க முடியாது அப்படிங்கிறது. இது ஒரு பெரிய இதுவாகவே இருக்கும். பெரிய அறிவு புத்திஜீ புத்திஜீவிகளுக்கு கவிதையோடைய ஒளியை பார்க்குற கண் இருக்காது. அது குறித்து அவங்களுக்கு பெரிய வருத்தம் இருக்கும். சில பேர்களை சொல்ல முடியாது.
அவர் மெய்ப்பாடு, மெய்யியல், வரலாறு எல்லா எல்லாத்துலேயும் பெரிய மாஸ்டராக இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு கவிதையை பார்க்குற கண் இருக்காது. அது கண் இல்லாமல் இருக்கிறது கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. தனக்கு அந்த கண் இல்லையேன்னு சொல்லி அவன் படுற பாடு இருக்குதே, அது ரொம்ப கொடுமையான விஷயம். நிறைய பேர் வந்து கவிதை புரியல அப்படிங்கிறது ஏதோ பெரிய பாவம் செஞ்சுட்டு போன பிறவில் நீ எதை வடிவ நீ ஏதோ பாவம் செஞ்சிருக்கடா அப்படின்னு சொல்கிற மாதிரி எனக்கு மற்ற வடிவங்களுக்கு மே புரியாமை மேலெல்லாம் அவ்வளோ ஒரு ஒரு பக்தி இருக்கான்னு தெரியல. கவிதை புரியல அப்படிங்கும்போது வந்து ஏதோ பெரிய போன ஜென்மத்தில் பாவம் செஞ்சுட்டு ஆள் மாற ஒரு பரிதவிக்கிற நிறையா பேரை நான் பார்த்துருக்கேன். அப்புறம் கவிதை வரலை அப்படின்னு சொல்லியும் வந்து கிட்டத்தட்ட மனச்சிதைவுக்கு பக்கத்தில் போகிற நிறையா நண்பர்கள் எனக்கு தெரியும். கவிதை ரொம்பவும் ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, தெய்வாம்சமும் பிசாசுத்தன்மையும் நிரம்பிய இருள் போன்ற விஷயம்னு நினைக்கிறேன் நான். என்னைய அந்த பக்கம் அந்த தீங்களெல்லாம் இருந்து காப்பாற்றுனதுல சுகுமாரனுக்கு பெரிய பங்கு இருக்குது. எனக்கும் ஆரம்ப கவிதை ஆரம்பத்தில் அந்த நவீன கவிதையோட வடிவங்கள் எதுவுமே புரியல. நானும் வந்து எல்லா இப்போ இது வந்து வெறும் ஃபேக் அப்படின்னு சொல்லியிருக்குமா, நவீன கவிதை ரொம்ப வெறும் ஃபேக்கு, புரியாத சொற்களை சுற்றி சுற்றி எழுதுகிறாங்க அப்படின்னு சொல்லி அது குறித்து நீண்ட இரவுகள் விடிய விடிய நண்பர்களோட சர்ச்சை செய்த காலமெல்லாம் உண்டு. சிலைகளின் காலத்தில் ஒரு கவிதையை படிக்கும்போது தான் எனக்கு நவீன கவிதையோட அழகியல் வந்து பிடிபட்டது. ஸோ அதுக்கு என்னென்றைக்குமாக நான் அவருக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறேன். அப்புறம் அந்த கணபதி லாட்ஜில் நிகழ்ந்திய அந்த மூன்று மணி நேரத்திற்கும் அதிகமாக நீண்ட அந்த உரையாடலுக்கும் எல்லாவற்றுக்கும் நன்றி தம்பி. சுகுமாரனின் இந்த கட்டுரை வந்து அவருடைய பிந்தைய கவிதைகளை முன்னிலைப்படுத்தி பேசுது. ஏன்னா அவருடைய முன்னாட கவிதைகள் ரெண்டு கட்டுரை சுகுமாரனை பற்றியும் சுகுமாரனுடைய கவிதைகள் குறித்தும் ஏற்கனவே ரெண்டு கட்டுரைகள் எழுதியிருக்கேன். திரும்ப அது வேண்டாம்னு நினைக்கிறேன். இந்த இந்த கட்டுரை அவருடைய இன்னொரு முறை சந்திக்க வரும் பொழுது அப்படிங்கிற சமீபத்திய தொகுப்பையும் அதுக்கு பின்னால் இருக்கிற எழுதி இன்னும் தொகுப்பாகாத கவிதைகளை குறித்தும் எழுதப்பட்டிருக்கிறது. பொதுவாக ஒரு கவிஞரை மதிப்பிடுறதுக்கு நம்ம நீண்ட காலமாக எழுதிட்டு வர்ற கவிஞரை மதிப்பிடுறதுக்கு அவர் எங்கே துவங்கினார், எங்கே எங்கே பயணம் செஞ்சார், இப்போ எங்கே வந்து நிற்கிறார் பார்த்தீங்களா அப்படிங்கிறத ஒரு பெரிய அளவுகோலாக நம்ம ஆள் சொல்லுவாங்க. அதில் குறிப்பாக ச அடிக்கடி பயன்படுத்தப்படுற வார்த்தைகள் மனிதன் முதல்ல இப்படி இருந்தார், இப்போ சமீபமாக கணிஞ்சிட்டார் அப்படிங்கிறத வந்து அந்த விமர்சன மரபோட ஐதீகங்களில் ஒன்று. எப்படி இருந்தாலும் எப்படி கணிஞ்சிட்டார் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி எனக்கு அதில் ஒன்றும் பெரிய அந்த விமர்சன மரபு மேலே எனக்கு மரியாதை இல்லை. அது ஏன்னா மனிதன் ஒரு நாள் வந்து ஞானத்தினோட ஒளியிலும் இன்னொரு நாள் வந்து இச்சையோட பிடியிலும் இருக்கிறாள் அப்படின்னு தான் நினைக்கிறேன் நான். ஸோ வந்து கணிஞ்சிட்டாருன்னு நம்ம சான்று சான்றிதழ் கொடுக்குற ஒரு ஆள் அடுத்த நாளே கொலை செய்கிறதுக்கான எல்லா சாத்தியமும் உண்டு.
அதனால் அந்த நீண்ட அந்த வழக்கமாக செய்கிற அந்த விமர்சன மரபு வேணாங்கிறதுக்காகவும் நான் அந்த பிந்தைய கவிதைகளை மட்டும் எடுத்துட்டேன். முடிந்த அளவுக்கு அவருடைய முந்தைய கவிதைகள் எதையுமே தொடாமல் பிந்தைய கவிதைகளை மட்டும் வாசி வச்சு ஒரு கட்டுரை எழுதி பார்க்கலாம்னு ஒரு முயற்சி. ஸோ இதனுடைய அவருடைய முந்தைய அவருடைய மாஸ்டர் பீஸ். இதில் இன்னொரு அனுகூலம் என்னென்னா, ஒவ்வொரு கவிஞனோட நெற்றிலையும் ஒரு மூணு கவிதை இருக்கும். அவனை படி அவனை பற்றி பேசுறதுக்கு அந்த மூணு வரி போதும். இப்போ இசை எடுத்துட்டா லூஸ்காரன் ஒரு கவிதை படிச்சுட்டா போதும், அவர் இசை படிச்சுட்டாருங்க மாதிரி. சுகுமாரனுக்கு அள்ளி கைப்பள்ளத்தில் தேக்கி நீட்டுனா வாந்தி வர்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சொல்ல சொல்லவே எனக்கு வாந்தி வருது. அது ஒவ்வொருட போயிட்டோட நெத்தியிலையும் அவனுடைய மூணு கவிதை. இவனுக்கு வந்து எந்த கவிதையும் படிக்க வேண்டியதில்லை, அந்த கிளி கவிதையை சொன்னால் போதும். அது ரொம்ப ஈஸியான கவிதையும் கூட. அது மாதிரி வந்து ஒவ்வொருட கவிஞனோட நெற்றியிலும் ஒரு மூணு கவிதை மூணு அவனுடைய மூணு கவிதையை எழுதி ஒட்ட வச்சுட்டு அந்த ஆபத்திலிருந்து வந்து இந்த இப்படி பின்னைய கவிதைகளை மட்டும் வச்சு பேசுறது மூலமாக அந்த ஆபத்திலிருந்தும் அந்த கவிஞனை விடுப விடுவிக்க வச்சிடலாம்னு நினைக்கிறேன். இந்த அவருடைய பிந்தைய கவிதைகளை ரொம்ப குறிப்பிடத்தக்கவை அப்படின்னு நான் நினைக்கிறது வந்து அவர் எழுதிக்கிற வாரணாசி கவிதைகள், ஒரு கவிதை தொடர், ஒரு நாலு நாலு கவிதைகள் சேர்ந்தது. காலம் அப்படிங்கிற தலைப்பில் எழுதிக்கிற முதல் கவிதை. காலம் என்கிற தலைப்பில் எழுதப்பட்டிருக்கிற முதல் கவிதை அச்சமாகவும் விடுதலையாகவும் இருக்கிற, நிர்கதியாகவும் சரணாகதியாகவும் பொருள்படுகிற மரணம் நிகழ்ந்து கொண்டிருக்கிற ஸ்தலத்தில் காலம் என்னவாக இருக்க முடியும்? அந்த கவிதை காலம் என்கிற கவிதை. இங்கு காலம் மூன்றல்ல, ஒன்றே ஒன்று, காலங்களுக்கு அப்பாலான காலம். இங்கே இன்று பிறந்த இன்றும் நாளைக்கு பிறக்கும் நாளையும் பிறந்ததுமே இறந்த காலத்தில் ஒடுங்குகின்றன. இங்கே வாழ்வின் வேற்கைக்கு மரணம் காவல் இருக்கிறது, சாவின் கொள்ளிகளுக்கு இடையில் என்று அந்த கவிதை முடிகிறது. அடுத்த கவிதையை வந்து காலம் அப்படிங்கிற கவிதைக்கு அடுத்த கவிதைங்கிறதுக்கு வந்து உஸ்தாத் அப்படின்னு உஸ்தாத் பிஸ்மில்லா கானோட நினைவுகளோடாக எழுதப்பட்டிருக்கிற ஒரு கவிதை. அதாவது காலம் என்கிற சோகமான தத்துவத்திலிருந்து எப்போது நினைத்தாலும் அப்போது தித்திக்கிற பேரின்பத்திற்கான ஏக்கத்திற்கு தாவுகிறது அந்த கவிதை தொடர். இப்போது காலம் என்கிற முதல் கவிதை அர்த்தம் இழக்கிறதா அல்லது கூடுதலாக வலுப்பெறுகிறதா? வாரணாசி கவிதையில் மூன்றாவதாக இருக்கிறது முக்தி என்கிற தலைப்பில் எழுதப்பட்டிருக்கிற கவிதை. காசிக்கு வந்தால் அதி விருப்பமானதை இங்கேயே கைவிட்டு போவது மரபு. இது கவிதையோட முழு கவிதை இல்லை, எனக்கு பிடித்தமான கவிதையோட சில பகுதிகள் மட்டும்தான் வாசிக்கிறேன். காசிக்கு வந்தால் அதி விருப்பமானதை இங்கேயே கைவிட்டு போவது மரபு. ஒவ்வொருவரும் ஒவ்வொன்றை கைவிட்டு போகும்போது காசியையும் கையோடு கொண்டு போகிறார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு முறையும் காசியை நினைக்கும் போது கைவிட்டவையும் கூடவே வாராதா என்று அந்த கவிதை முடிகிறது. நான்காவது கவிதை சுடர்கள் என்கிற கவிதை. சுடர்கள் கவிதையோட கடைசி பத்தி மட்டும் இது. கங்கையில் மிதக்கவிட பெண்கள் கொண்டு செல்லும் அகல்களில் கங்கையில் மிதக்க விட பெண்கள் கொண்டு செல்லும் அகல்களில் அழியா சுடர்களை பார்த்தேன் என்று அந்த வாரணாசி கவிதை தொடரோட கடைசி பத்தி இப்படி முடியுது. இப்படியாக இந்த கவிதை தொடர் அழிவில் துவங்கி அழியா சுடரில் நிறைகிறது. அழிவு உறுதியானதும் இறுதியானதும் என்பதை மனிதன் அறிய மாட்டானா என்ன? ஆனால் அதற்குள் அழியா சுடர்களை கண்டுவிட இயங்குபவன் அவன், கண்டும் விடுபவன் என்றே தோன்றுகிறது. இந்த நாட்கள் இந்த இந்த சமீப காலமாக இருட்டு அப்படிங்கிற விஷயம் தொடர்ந்து நான் வாசிச்சுட்டே இருக்கேன். இந்த தொகுப்போட தலைப்பு வந்து இந்த முன்னுரையோட தலைப்பு வந்து இருட்டின் ஒளி அப்படின்னு தான் சுகுமாரனே வச்சிருக்காரு. முன்னால் வந்து முன்னுரைக்கு முன்னால் இருக்கிற ஒரு கோட், அப்பாஸ் கிராஸ்துருமியோட ஒரு கோட்டு, முழு இருட்டிலும் கவிதை காத்திருக்கிறது, அங்கு அது அங்கிருப்பது உனக்காகவே அப்படின்னு ஒரு கோட்டு வந்து அந்த முன்னுரைக்கு முன்னால் பொறிக்கப்பட்டிருக்கிறது. முழு இருட்டிலும் கவிதை காத்திருப்பது காத்திருக்கிறது, அது அங்கிருப்பது உனக்காகவே. சமீபத்தில் சகானா அப்படிங்கிற ஒரு ஒரு இளம் கவிஞரோட ஒரு கவிதை தொகுப்பை வாசிக்க கிடைச்சது. அந்த இளம் கவியோட ஒரு வரி, இருளே உண்மையான வெளிச்சம் அப்படின்னு ஒரு வரி இருக்குது. எங்கும் விரவி கிடக்கிற வெளிச்சத்தில் விழிகள் தூக்கத்தில் செருகிக் கொள்கின்றன. இருட்டு நம்மை நன்றாக விழித்து காணச் சொல்கிறது. அப்போது காணாத பாதையெல்லாம் காண கிடைக்கிறது. இப்படியாக தமிழின் மூத்த கவி ஆளுமை ஒருவரும் இளம் கவி ஒருவரும் இணைந்து இருட்டில்தான் தேடுகிறார்கள், இருட்டில்தான் அடைகிறார்கள். கவி இருளின் சிநேகிதராக இருப்பது அவசியம் என்றே நானும் நம்புகிறேன். இது கொஞ்சம் பெரிய கட்டுரை, அங்கங்கே ட காலம் கருதி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு நான் வாசிக்கிறேன். பொதுவாக அந்த கதை சொல்கிற கவிதை மேலே எனக்கு பெருசாக விருப்பம் இல்லை. அது கதையாக எழுதுறதுக்கு பதிலாக ஏதோ சங்கடத்தில் கவிதை எழுதியிருக்காங்க அப்படின்னு நானும் கதையை சொல்கிற கவிதையெல்லாம் எழுதியிருக்கிறேன். அதனால் என்னையும் சேர்த்து தான் சொல்லிக்கிறேன், அதில் இப்போ எழுதுறதில்லை அப்படின்னு ஒரு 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 சின்ன ஒரு ஏளனம் இருக்குது எனக்கு. அதனால் அது அது மேலே அது எவ்வளோ பெரிய கவிதையாக இருந்தாலும் எனக்கு அது நான் பெருசாக அந்த கவிதையை பொருட்படுத்த மாட்டேன். ஆனால் சுகுமாரன் அந்த மாதிரியான பாணியில் ரெண்டு கவிதை எழுதியிருக்காரு. ரொம்ப முக்கியமான கவிதைன்னு நினைக்கிறேன். தொகுப்பில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ரெண்டு கவிதைகள். அந்த கவிதையை நான் அங்கே வாசிக்கணும்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக. இந்த கவிதை வந்து பிறழ்ந்த உறவு அப்படின்னு சொல் பிறழ்ந்த காதல்னு சொல்லப்படுற காதலுக்குள்ளே நடக்கிற சமாச்சாரங்கள். இது ஒரு கதை மாதிரி தான் இருக்குது. இந்த கதையில் காதலியின் பெயர் லியாங் ஹுவா, அவள் கணவனின் பெயர் காங் ரேன், அவள் காதலனின் பெயர் ருவான் ரே. இப்போ கவிதைக்கு போகலாம். தலைப்பு வந்து திரு ருவான் ரேவின் காதலி. இது நீண்ட க கவிதை, நான் ஒரு பகுதியை மட்டும் வாசிக்கிறேன். கணவன் வந்து மனைவியோட காதலனுக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி இதை சொல்கிறார். ஹலோ ருவான் ரே, லியான் ஹுவா இங்கே ஓயாமல் அழுகிறார், கூந்தலை பீத்து கூப்பாடு போடுகிறார், சுவரில் முட்டி கபாலம் பிளக்கிறார், நீங்கள் பேசினால் நிச்சயம் தணிவார்.
கை நடுங்க ரிசீவரை பற்றி காதலிக்கு ஆறுதல் சொல்லும் போது கலங்கிய விழிகளால் ருவான் ரே ஜன்னலுக்கு அப்பால் மண்ணிலிருந்து விண்ணுக்கு நட்சத்திரம் ஒன்றை நட்சத்திரம் ஒன்று மண்ணிலிருந்து விண்ணுக்கு நட்சத்திரம் ஒன்று ஒளிபரப்பி போவதை அண்ணாந்து பார்த்து ஆச்சரியமடைந்தார். அந்த விண் மன மீனுக்கு காங் மிங்கிரேன் என்று புது பெயர் சூட்டினார் என்று அந்த கவிதை முடிகிறது. பொதுவாக இந்த பிறந்த உறவில் இருக்கிற ரெண்டு ஆண்களுக்கு இடையில் இருக்கிற கோபம், வெறுப்பு, கொலைவெறி இதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் அவங்களுக்கு இடையே முகிழ்க்கிற அன்பு, மதிப்பு, ஒரு ஒரு அதை பற்றி எழுதப்பட்ட கவிதைகள், ஒரு ப்ரோஸ் இருக்கலாம், கவிதை எனக்கு அரிதுன்னு நினைக்கிறேன். சுகுமாரனுடைய பாணியிலே சொல்லப்போனால் உடனடியாக நினைவுக்கு வரவில்லை அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் அவர்கிட்ட இருந்து தான் கற்றுட்டோம். பேசினாங்கல்ல வந்து அவர் சர்ச்சைகள்லேயே சிக்கிக்கொள்ளவில்லைன்னு, அதுக்கெல்லாம் நிறைய டெக்னிக் வச்சுருக்காரு அவர். ஒரு ஒரு பட்டியலெல்லாம் போட்டு இந்த பெயர்கள் உடனடியாக நினைவுக்கு வரவில்லை அப்படின்றவார். ஒருத்தர் ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ எனக்கு நினைவுக்கு வரலப்பா, நீ தொழில் ரகசியம் இதெல்லாம். அந்த தொழில் ரகசியத்தை நானும் ரொம்ப கமுக்கமாக பேணிட்டு பேணிக்கிட்டு இருக்கிறேன். இன்று இப்போது நினைக்க தோன்றுகிறது, இன்று உடனடியாக நினைவுக்கு வர நினைக்க வரவில்லை என்றும் சொல்லலாம். இப்படியெல்லாம் எங்கிட்ட சில ஆயுதங்கள் இருக்குது. அந்த ஆயுதத்தை வச்சு தான் நாங்கள் சர்ச்சைகளுக்குள் சிக்காமல் இருக்கிறோம். அந்த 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 பிறந்த உறவுன்னு இருக்கிற பிறந்த உறவுக்குள்ளே இருக்கிற ரெண்டு ஆண்களுக்கு இடையில வெறும் வெறுப்பும் கோபமும் கொலைவெறியும் மட்டும் இல்லை, நிச்சயமாக அன்பும் மதிப்பும் மிக்க உறவு. அந்த உறவு கவிதைக்குள்ளே அதிகமாக பேசப்படலை. அந்த உறவை சொன்னதற்காக கவிஞருக்கு ஒரு நன்றி. ஒவ்வொரு மனிதனிடமும் வழியனுப்பி வைக்க வேண்டியவை என்று ஒரு பட்டியல் உண்டு. பிரியங்கள், ஆசைகள், பழக்கங்கள், நினைவுகள் என்று. மனிதன் அதற்கெதிராக சமரிடாமல் இல்லை. பயம்தான் எல்லா உயிர்க்கும் வாய்ப்பதில்லை. பயம்தான் பயன்தான் எல்லா உயிர்க்கும் வாய்ப்பதில்லை. I love you அப்படின்னு ஒரு கவிதை எழுதியிருக்காரு. காலம் கண்ணுக்குள் உறைய காட்சிகள் புரையோடுகின்றன, கால்கள் தளர்கின்றன, செவி மங்குகிறது, மொழி குளறுகிறது. இனிமேல் பயனில்லை. எனவே கடைசியாக அலங்கரித்து மனம் தழும்ப உபசரித்து அழைத்து போய் சொல்லெட்டா தொலைவில் விட்டு வந்தேன். வரும் வழியில் உள்ளுருகி அது இருந்த நாளையும் அத்துடன் இருந்த பொழுதையும் அதுவாக இருந்த நொடியையும் நினைவில் ருசித்து கொண்டே திரும்பினேன். நான் வந்து வீடடையும் முன்பே அது வந்து வாசலில் நிற்கிறது. யுகம் யுகமாய் காத்திருந்தாற்போல் துள்ளி ஓடி வந்து அன்றலர்ந்த மலர்த்திரளை ஆசையுடன் நீட்டுகிறது. முதன் முதலாகச் சொல்லுவது போல் அந்தரங்கமாக கிசுகிசுக்கிறது, I love you. இந்த கவிதையில் சொல் எட்டா தொலைவு அப்படின்னு சொல்லி ஒரு கவனிக்க வேண்டிய சொல் ஒன்று இதில் இருக்குது.
அப்புறம் இது போர்களின் காலம். தினமும் ஏதாவது ஒரு போரை வந்து டிவியில் காமிச்சிட்டே இருக்காங்க. முடிச்சிடுறேன். போரை பற்றி ரெண்டு கவிதை எழுதியிருக்காரு. ஒரு கவிதை நேரடியாக வந்து போரை பற்றிய ஒரு கவிதை. காசாவில் மண்ணள்ளி தின்ற சிறுவன் வைரலானான், ஆனால் போர் என்ன ஆனது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி. போர் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருந்தது. அந்த சிறுவன் மண்ணள்ளி தின்னான், அது எல்லாத்தையும் எல்லா பக்கமும் வைரல் ஆனது நம்ம எல்லாரும் பார்த்தோம். ஆனால் போர் நடந்துகிட்டே தான் இருந்தது. போரை பற்றி அது எழுதப்பட்டிருக்க இன்னொரு கவிதை ரொம்ப முன்றைய கவிதையை விட ரொம்ப முந்தைய கவிதையை விட ரொம்ப ஆழமானதுன்னு நினைக்கிறேன். அது நம் உளத்தில் நிகழ்கிற போர்களையும் நம் அன்றாடத்தில் நடக்கிற போரையும் சேர்த்து அள்ளி கொண்டு வந்திருக்கிற ஒரு கவிதை. சுகுமாரன் இந்த தொகுப்போட முன்னுரையில் வந்து நான் இந்த தொகுப்பில் தான் வந்து எளிமையை அடைஞ்சிட்டேன் அப்படின்னு நம்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இன்னொன்று குறிப்பிட்டு சொல்ல விஷயம் வந்து இது அவருக்கு ஃபேர்வெல் பார்ட்டி இல்லை, அவர் இன்னும் நிறைய இயங்குற மனநிலையோட பயங்கர உற்சாகமான இளைஞனோட மனநிலையில் இருக்கார். ஸோ இந்த கட்டுரை நிறைய விமர்சனங்களோட அல்லாத எழுதப்பட்டிருக்குது. அது துக எங்காவது கட்டுரையில் வரும்போது தெரியும். ஆனால் அதெல்லாம் அதுக்கெல்லாம் அவர் கலங்குற ஆள் இல்லை. அவர் இன்னும் பத்து வருஷம் நிறைய கவிதை தொகுப்பில் போடுற மனநிலையில் இருக்கார். அதனால் அவருக்கு ஃபேர்வெல் பார்ட்டி கொடுத்து அனுப்ப வேண்டிய சூழ் அனுப்ப வேண்டியதில்லை. அதனால் விமர்சனங்கள் எல்லாம் அந்த கட்டுரையில் இருக்குது. அது ஒரு எளிமையை இந்த தொகுப்பு மூலமாக தான் அடைஞ்சிட்டேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அது கூட கொஞ்சம் அசட்டத்தனம் அசட்டையும் சேர்ந்துருச்சோ அப்படின்னு எனக்கு ஒரு சின்ன ஒரு சந்தேகம் இருக்குது. எளிமையும் அசட்டையும் அருகருகே இருக்கும் ஆபத்துகள் தான் என்று நினைக்கிறேன். நன்றி சுகுமாரன், வாழ்க.